vj priyanka அவங்களுடைய திருமண செய்தி தான் இப்போ பெருமளவுல பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திருமணத்துக்கு பிறகுதான் அவங்களுடைய முதல் திருமணத்தை பத்தியும் இரண்டாவது திருமணத்தை பத்தியும் யாருக்குமே தெரியாத சில முக்கியமான விஷயங்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அதுல இப்போ ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி தான் சமூக வலைதளத்துல ரொம்பவே வேகமா வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த மிக முக்கியமான செய்தியை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். விஜய் டிவி அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பிரியங்கா அவங்க தான். ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆங்கர் மட்டும் இல்லாம எல்லார் மத்தியிலையும் பிரபலமா இருக்கிற ஒரு நபர் தான் பிரியங்கா. இவங்க 10 வருஷமா பிரவீன் அப்படிங்கிறவரை காதலிச்சு கடந்த 2016ஆம் ஆண்டு எல்லாருடைய முன்னிலையிலையும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு வந்த நிலையில திருமணம் முடிஞ்ச ஓராண்டுலயே இவங்களுக்குள்ள அதிகப்படியான கருத்து வேறுபாடுகளும் சில குடும்ப பிரச்சனைகளும் இருந்து வந்திருக்கு. தன்னை பத்தி யாரும் தப்பா பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பொறுமையா இருந்தது மட்டும் இல்லாம பல்ல கடிச்சுக்கிட்டு அவரோட வாழ்ந்து வந்திருக்காங்க. சுமார் இவங்களுடைய 6 வருட வாழ்க்கையில இவங்களுக்கு குழந்தையும் இல்லாம இருந்திருக்கு. பிரியங்கா அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாம இதோட குடும்பத்துல பிரச்சனையோட இருந்து வந்திருக்காங்க. இதனால பிரியங்கா அவங்களுக்கு அதிகமான மன உளைச்சல் ஏற்பட்டது மட்டும் இல்லாம மன அழுத்தம் காரணமா அவங்களுடைய வாழ்க்கையே வெறுத்து போனது மட்டும் இல்லாம அவங்களுடைய தொலைக்காட்சி வேலைகள்லையும் சரியா கவனம் செலுத்த முடியாம என்ன செய்யறதுன்னே தெரியாம இருந்திருக்காங்க. இந்த காலகட்டத்திலேயே பிரியங்கா அவங்க இப்ப புதுசா திருமணம் செஞ்சிருக்கிற வசி அவர்கள் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. வெளிநாட்டுல ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகும்போது அங்க டிஜேவா இருந்த வசி அவர்கள் கூட பழக்கம் ஏற்பட்டு 2021ல இருந்தே அவரோட நட்புல இருந்து வந்திருக்காங்க. அவர் கூட நட்புல இருக்கும்போது அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்ததா சொல்லப்படுது. இதன் பிறகுதான் கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு மனதா முடிவெடுத்து பிரியங்கா அவங்க தன்னுடைய முதல் காதல் கணவரை விவாகரத்து செஞ்சாங்க. இந்த செய்தியை அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல அப்படின்னாலும் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி எல்லாருக்குமே தெரிய வந்தது. அதன் பிறகு பிரியங்கா அவங்க ஒவ்வொரு பேட்டிகளையும் சொல்லும் போது அவங்க எந்த அளவுக்கு அன்புக்காக ஏங்குறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் அப்புறம் தான் தெரிஞ்சது. இதை பத்தி கூட அவங்க சொல்லும் போது, எனக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களை விட யாரு என்ன அதிகமா உருகி உருகி காதலிக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்கள இரண்டாவது திருமணம் செஞ்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் நினைக்கிறதை விட யாரு என்ன அதிகமா நேசிக்கிறாங்களோ அவங்கள திருமணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம எந்த ஒரு காசு பணமும் எனக்கு வேணாம், நானே சம்பாரிச்சு அவங்கள பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம தனக்கு குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையா இருக்கிறதாகவும் அதுக்காக பல வருடங்கள் ஏங்கி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது தன்னுடைய முதல் கணவர்கிட்ட இதனாலேயே பிரச்சனை வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வருது. தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே அப்பாவுடைய அன்பான அரவணைப்பும் இல்லாம முதல் கணவருடைய அன்பான அரவணைப்பும் இல்லாம அன்புக்காக பெரும் அளவுல ஏங்கி அதன் பிறகுதான் வசி அவர்களை திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. வசி அவர்கள் தொடக்கத்துல இருந்தே ஒரு சுத்தமான அன்பை கொடுத்தது மட்டும் இல்லாம பிரியங்கா அவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஏகப்பட்ட உதவிகளையும் செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்துல இந்த நட்பு வந்துட்டு காதலா மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. மேலும் இவங்களுடைய காதலை இரண்டு வீட்டார்கள் மத்தியிலையும் தெரிவிச்ச நிலையில ரெண்டு குடும்பமும் சம்மதம் தெரிவிச்சு நீண்ட கால நட்பு இப்போ திருமணத்துல முடிஞ்சிருக்கு. திருமணத்துல கூட பிரியங்கா அவங்க கண் கலங்கி எமோஷனல் ஆகும்போது கணவர் வசி அவர்கள் அவங்கள அரவணைச்சு முத்தம் கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தினாரு. இப்போ சமூக வலைதளத்துல பிரியங்கா அவங்களுடைய கணவர் வந்துட்டு ரொம்ப வயசானவர் மாதிரி இருக்காரு அப்படின்னு எதுக்காக இவரை திருமணம் செய்யணும் அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வந்த நிலையில இவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், அதையெல்லாம் கண்டுக்காதீங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு எல்லாருமே பிரியங்கா அவங்களுக்கு அவங்களுடைய திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. vj priyanka அவங்களுடைய இந்த திருமணத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.